போன வாரம் பார்த்திங்கன்னா இந்த இதில் லெஃப்ட் சைடு கரையில் ஃபுல்லாமே போன வாரத்தில் நட்டிட்டோம். இந்த வாரம் லெஃப்ட் சைடில் அங்கே வரைக்கும் நட்டியிருக்கோம். இதுக்கடுத்து ஃபுல்லாக நட்டிட்டு அப்படியே அந்த சைடில் இருந்து இந்த கரை ஃபுல்லாக இந்த வாரம் நட்டலான்னு பிளானில் இருக்கோம். பார்க்கலாம் எது வரைக்கும் எதாவது இருக்குன்னு தெரியல. அப்படியே நட்டிட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் நட்டிட்டு மீதம் இருந்ததுன்னா அடுத்த வாரம் அடுத்த நாளைக்கு எடுத்து கலெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி நட்டணும். முதற்கட்டமாக ஒரு 100 விதை கிட்ட நட்டினோம். இன்றைக்கும் கொஞ்சம் எடுத்திருக்கோம். நேற்று அன்றைக்கி போன வாரம் விட்டதுலேருந்து நட்ட போகிறோம் திருப்பி. இப்போ தான் விதை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். நட்டுறப்ப அப்படியே வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. வீடியோவோட உடல உடலை போன வாரம் எடுத்த வீடியோவையும் அப்பப்போ ஷேர் பண்ணி விட்றேன், பாருங்கள். இங்கிட்டு தண்ணி இருக்கிறதுனால இந்த சைடு தண்ணியெல்லாம் வற்றினா போய் தான் நட்டணும். இப்போ கரெக்டாக இந்த கரை, இந்த வடக்கரையில் எல்லாமே இங்கேருந்து இது வரைக்கும் நட்டிட்டு வந்தாச்சு. திருப்பி ரிட்டன் போகிறப்ப அந்த கரையில் ஃபுல்லாக நட்டிட்டு போகணும். அங்கே வரைக்கும் இருக்கிற வரைக்கும் விதையை நட்டிட்டு கிளம்ப வேண்டியது தான்.